என் அன்பு குழந்தையே, இன்று அம்மா pratyangira உன் மீது கடும் கோபத்தில் வந்திருக்கின்றேன். அதற்கான காரணம் என்னவென்று உனக்கு தெரியுமா? அம்மா சொல்வதை பொறுமையாக கேள். அவசரப்பட்டு உன்னை தேடி வந்த தாயை நீ அவமதிக்காதே. பிறகு நீதான் வருத்தப்படுவாய். என் அன்பு பிள்ளையே, உன் அம்மா pratyangira எத்தனை நாட்களாக நீ என்னை தேடி வருவாய் என எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் என் பிள்ளை நீ உன் அம்மா பிரத்யங்கிராவை மறந்துவிட்டாய். என் அன்பு குழந்தையே, நீ என்னை மறந்தாலும் உன் அம்மா நான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நினைத்து வேதனைப்படுகின்ற போது, கண்ணீர் சிந்தும் போது உன் அம்மா பிரத்யங்கிராவின் மனதும் உன்னை நினைத்து வேதனைப்படுகின்றது. நீ மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழ்வதை பார்த்தால் உன் அம்மாவின் மனது குளிர்ந்து போய்விடும். நீ எனது அன்பு பிள்ளை. நீ சிரித்தால் அம்மாவின் விழிகளில் ஆனந்த கண்ணீர் வரும். என் அன்பு பிள்ளை, நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு வாழ்வதை மட்டும்தான் நான் விரும்புவேன். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா pratyangira நீ உன் வாழ்க்கையில் அனுபவித்து கொண்டிருக்கின்ற துன்பங்களையும் வேதனைகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் குடும்பத்தில் நடக்கின்ற சண்டை சச்சரவுகள், உன்னுடைய வியாபாரத்தில் உள்ள அடைத்தடைகள், கடன் பிரச்சனைகள், இதையெல்லாம் கண்டு உன்னுடைய மனதில் மிகவும் வேதனையை நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களும் உன் அம்மாவின் பார்வைக்கு முன்புதான் நடந்து கொண்டிருக்கின்றது. என் செல்ல குழந்தையே, நீ உன் குடும்பத்திற்காக படுகின்ற கஷ்டங்கள், பணத்திற்காக படும் துன்பங்களிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் உன் அம்மா pratyangira உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு வந்திருக்கும் கஷ்டத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு உன் அம்மா pratyangira எவ்வளவு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? ஆனால் என் பிள்ளை நீ என் மீது நம்பிக்கை இல்லாமல் உன் அம்மா பிரத்யங்கிராவை நீ தேடி வரவில்லை.
என் அன்பு குழந்தையே, உன் மீது உண்மையான அன்பும் பாசத்தையும் வைத்திருக்கும் உன் அம்மா பிரத்யங்கிராவை நீ உன் மனதில் நினைப்பதே கிடையாது. ஆனால் என் பிள்ளை, நீ என்னை அழைக்காவிட்டாலும் நீ கஷ்டப்படுவதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன் இந்த pratyangira. என் அன்பு குழந்தையே, நீ உன் குடும்பத்தை காப்பாற்ற ஒரு நல்ல வேலைக்காக எவ்வளவு கஷ்டப்படுகின்றாய். பணத்திற்காக எத்தனை கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நீ உன் குடும்பத்தை காப்பாற்ற எவ்வளவுதான் நேர்மையாக கஷ்டப்பட்டு உழைத்தாலும் உனக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. எங்கு சென்றாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை உன்னை வாட்டி வதைக்கிறது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளை பார்த்து என் பிள்ளை நீ மிகவும் மன உளைச்சலிற்கு ஆளாகிவிட்டாய். எப்பொழுது பார்த்தாலும் ஒரே பயம், பதற்றமும் உன்னை ஆட்டி படைக்கிறது. உன்னுடைய மன அமைதியை இழந்து உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து வேதனைப்படுகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்காலத்தில் நிம்மதி இழந்து தவிக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ இந்த பிரத்யங்கிராவின் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்திருந்தால் சர்வ நிச்சயமாக நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்கள் யாவும் உன்னை நெருங்கியிருக்காது. எனது பிள்ளை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தவித்து கொண்டிருப்பதைக் கண்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். உன் அம்மா pratyangira உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் கரங்களை பிடித்து வழிநடத்தி சென்றிருப்பேன். உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்திருப்பேன். என் செல்ல குழந்தையே, நீ கஷ்டப்படும் போது உன் மனதில் உள்ள வலியும் வேதனையும் உன் அம்மா நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரும் உன்னுடைய கர்ம வினையை தீர்க்கப் போகிறது. அது நீ இந்த பிரத்யங்கிராவை மனதார நினைத்து கண்ணீர் சிந்தும் போது அம்மா pratyangira, என்னுடைய கஷ்டங்களை தீர்த்து வையுங்கள் என்று பிரார்த்தனை செய்தால் நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகிவிடும். என் அன்பு குழந்தையே, நீ எவ்வளவுதான் நேர்மையாக இருந்தாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரும் உன்னை மதிப்பதே கிடையாது. உன்னை அலட்சியப்படுத்தி விடுகின்றார்கள். உன்னுடைய திறமையையும் நல்ல குணத்தையும் யாரும் புரிந்து கொள்வதில்லை. நீ எது செய்தாலும் அதில் ஏதாவது குறை சொல்கின்றார்கள். நீ செய்கின்ற எந்த ஒரு நல்ல விஷயத்திற்கும் யாரும் உன்னை பாராட்டுவது கிடையாது. அவர்களை விட நீ எங்கு நல்ல பெயர் எடுத்து விடுவாயோ என்று உன்னை கண்டு பொறாமைப்படுகின்றார்கள். உன்னுடைய நேர்மைக்கும் ஒழுக்கத்திற்கும் உன்னை பாராட்டுவதற்கு கூட அவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அதனால் என் பிள்ளை, நீ அதையெல்லாம் நினைத்து வேதனைப்படாதே. மன அமைதியோடு இரு என் பிள்ளையே. என் அன்பு குழந்தையே, உன்னை யாரும் பாராட்டாவிட்டாலும் உன் அம்மா pratyangira உன்னுடைய நேர்மையான குணத்தையும் நல் ஒழுக்கத்தையும் கண்டு உன்னை பாராட்டுகின்றேன். என் பிள்ளையே, உன்னை கண்டு மிகவும் பெருமைப்படுகின்றேன். அதனால் நீ எப்பொழுதும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். யாருக்காகவும் உன்னுடைய தன்மானத்தை நீ இழக்கக்கூடாது, விட்டு கொடுக்கவும் கூடாது. மனதில் உள்ள தன்னம்பிக்கையும் இழக்காதே. யார் உன்னை மதிக்கின்றார்களோ இல்லையோ, நீ உன்னுடைய உண்மையான நேர்மையான உழைப்பால் வாழ்க்கையில் மிக பெரிய சாதனையை சாதிக்கப் போவது நிச்சயம். அப்பொழுது இந்த உலகமே உன்னை வியந்து பார்க்கும். அதுவும் உன் அம்மா பிரத்யங்கிராவின் ஆசியோடு வாழ்க்கையில் இழந்த எல்லாவற்றையும் நீ பெறப்போகின்றாய். என் குழந்தையே, சரியான சமயத்தில் உனக்கான எல்லா நல்ல பலன்களும் கிடைக்கும். நீயாக எதையும் தேடி போக வேண்டாம். தானாகவே எல்லா நன்மைகளும் உன்னை தேடி வரப்போகின்றது. நீ சற்று பொறுமையாக இரு என் குழந்தையே. உன் குடும்பத்திலும் உனக்கு நிம்மதி இல்லை, நீ அமைதியாகவும் இல்லை.
நீ உன் குடும்பத்திற்காக எத்தனை பாடுபட்டாலும் அவர்களும் உன்னை மதிப்பதில்லை. அவரவர் தேவைக்காக அவர்கள் உன்னிடம் நிறைய எதிர்பார்ப்புகளை உன்னிடம் எதிர்பார்க்கின்றார்கள். என் பிள்ளை, நீ அவர்களை நன்றாக வாழ வைக்க எத்தனை பாடுபடுகின்றாய் என்ற விஷயம் அவர்களுக்கு இன்னும் புரியவில்லை. உன்னுடைய மனைவி உன்னுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்வதில்லை. உனது குழந்தைகள் நீ அவர்கள் மீது எவ்வளவு அன்பு காட்டினாலும் அதை அவர்கள் கண்டுகொள்வதில்லை, மதிப்பதும் இல்லை. இதுதான் உன்னுடைய குடும்பத்தின் சூழ்நிலை. அதனால்தான் என் பிள்ளை நீ தனிமையில் தவிக்கின்றாய். நீ மனவேதனையில் தவிப்பதற்கு இதுதான் காரணம். ஆனால் என் செல்வமே, நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உன் அம்மா pratyangira எப்பொழுதும் உனக்கு துணையாக உன்னுடன் தான் இருக்கின்றேன். இதை நீ முதலில் புரிந்து கொள். நீ பணத்திற்காக, உன்னுடைய வாழ்வாதாரத்திற்காக தினம்தோறும் எத்தனை பாடுபடுகின்றாய். கடன் பிரச்சனை, குழந்தைகளை நல்லபடியாக படிக்க வைத்து அவர்களை நல்லபடியாக கரை சேர்க்க வேண்டும். இதற்கு இடையில் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீ கவனிக்க வேண்டும். உன்னை பெற்றெடுத்தவர்கள் என குடும்பத்தில் உள்ள எல்லா சுமைகளையும் தாங்கி தாங்கி என் பிள்ளை நீ ஓடாய் தேய்ந்து போய்விட்டாய். வாழ்நாள் முழுவதும் ஒரு சுமை தாங்கியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய கவலைகளை எல்லாம் உன் அம்மா நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். என் பிள்ளை, நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உன் குலங்காக்க வந்த உன் அம்மா பிரத்யங்கிராவை நீ மறவாதே. நீ ஒரு கஷ்டப்படுகின்ற போது அம்மா pratyangira என்று என் நாமத்தை சொல். உன் குரல் கேட்ட அந்த நொடியே என் அன்பு பிள்ளையை காப்பாற்ற நான் ஓடோடி வருவேன்.
இது சத்தியம். இப்பொழுதாவது உன் அம்மாவின் மீது முழு நம்பிக்கை வைப்பாயா என் குழந்தையே? அம்மா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இன்னொரு முறை அந்த தவறை நீ செய்யாதே. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் துன்பங்களும் வரத்தான் செய்யும். ஆனால் நீ அதை கண்டு மனசு விட்டு போகாதே. நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. பண கஷ்டத்திலிருந்து தப்பித்து கொள்வதற்காக நீ எக்காரணத்தை கொண்டும் தவறான பாதையில் சென்று விடாதே. ஏனென்றால் உன்னுடைய சூழ்நிலை அப்படி இருக்கிறது. அதனால் எப்பொழுதும் நேர்மையாக இருப்பதையே நீ கற்றுக்கொள். இந்த பிரத்யங்கிராவின் அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நான் உன்னுடன் இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? நீ நேர்மையான வழியில் சென்றால் உனக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் செய்து கொடுப்பேன். என் செல்ல குழந்தையே, உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை, உன்னுடைய பண கஷ்டம், செய்கின்ற தொழிலில் பிரச்சனை என்று இன்னும் பல சிக்கல்கள் என இவையெல்லாம் உன்னுடைய மன நிம்மதியை அழித்துவிட்டது. இப்படி ஒரு வாழ்க்கையே நமக்கு தேவையில்லை என்ற நிலைக்கு நீ வந்துவிட்டாய். இதே கவலையில் உன் உடல்நிலை கூட நீ சரியாக கவனிக்க முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உன் உடலில் எந்த நோய் நொடியும் இல்லை. ஆனால் உன் மனக்கவலையால் தான் நீ இப்படி துவண்டு போய்விட்டாய். மனதில் உள்ள கவலையை வேரோடு பிடுங்கி எறிந்துவிடு. அதிலிருந்து மீண்டு வெளியே வா. என் அன்பு குழந்தையே, அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா? நீ தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் மனதில் போட்டு குழம்பி போய் தினமும் நிம்மதியாக உறங்கக்கூட முடியாமல் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஏதோ ஒரு நோயால் பாதிக்கப்பட்டவனைப் போல உனக்குள் தோன்றுகிறது.
உனக்குள் இருப்பது வெறும் மனக்கவலைதான், மனவியாதிதான், வேறெந்த குறையும் உனக்குள் இல்லை. அதனால் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய மன வலிமையோடு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான முயற்சியை நீ எடுக்க வேண்டும். பணக்கஷ்டம், கடன் பிரச்சனை என்று பயந்து போய் ஓர் மூலையில் முடங்கி போய்விடக்கூடாது. இந்த உலகத்தில் வாழ்கின்ற யாருக்குத்தான் பணக்கஷ்டங்கள் இல்லை? யாருக்குத்தான் கடன் பிரச்சனைகள் இல்லை? சொல். பிறக்கும் போதே யாரும் பணக்காரராக பிறப்பதில்லை. பிறக்கும் போதே ஏழையாகவும் பிறப்பதில்லை. எத்தனையோ பேர் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டு தன்னுடைய நேர்மையான உழைப்பால் மிக சிறந்த உயர்ந்த நிலைக்கு சென்ற விஷயமும் உண்டு. எல்லாவற்றுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள சூழ்நிலைதான் காரணம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கிக் கொண்டு மன தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு எவர் ஒருவர் வாழ்கின்றார்களோ சர்வ நிச்சயமாக அவர்களது வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, என் பிள்ளை, நீயும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் விரும்புகிறேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய மன ஆறுதலுக்காக இதை உன்னிடம் சொல்லவில்லை. நான் உண்மையைத்தான் உனக்கு உணர்த்துகின்றேன். அம்மா சொல்வதை நீ ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் உன்னுடைய விருப்பம். அம்மா சொல்வதெல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான். என் பிள்ளை, நீ செய்வதறியாமல் இப்படி ஒரு மூலையில் முடங்கி கிடப்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. புரிகிறதா என் செல்வமே? நீ யாரிடமும் உதவி என்று போய் நிற்காதே. உன்னை சுற்றி இருக்கும் உன் உறவுகள் யாரும் உனக்கு உதவ மாட்டார்கள். நீ நன்றாக வாழ்ந்தபோது உன்னை சுற்றி 1000 பேர் இருப்பார்கள். அவர்கள் தேவைக்கேற்ப உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள். இப்பொழுது உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க யாரும் முன் வரவில்லை. நீ நீயாகவே இரு.
என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. இதுவெல்லாம் உன்னுடைய கர்ம வினைகள் சிறுக சிறுக உன்னை விட்டு விலகி போகிறது. இதுவரை நீ எத்தனை அவமானங்களை சந்தித்தாயோ அதைவிட 100 மடங்கு உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உன்னை பாராட்டக்கூடிய நல்ல நேரம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, இன்று முதல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே அமையப் போகிறது. ஆனால் என் அன்பு குழந்தையே, உனக்கு யாரும் உதவி செய்ய முன் வரவில்லையே என்று வருத்தப்படாதே. அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உன் மனதிற்குள் இருந்தால் அது மேலும் உன்னை தாழ்த்தி வைத்துவிடும். உனக்குள் தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்கிவிடும். உன்னுடைய கவனத்தை வேறெந்த விஷயத்திலும் செலுத்த முடியாது. அதனால் என் குழந்தையே, நீ உன் அம்மா பிரத்யங்கிராவின் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னிடம் முழுவதுமாக சரணடைந்துவிடு. உன்னுடைய துயரங்களையும் கஷ்டங்களையும் அம்மாவின் பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு நிம்மதியாக இரு. உன்னுடைய கடன் பிரச்சனை, பணப்பற்றாக்குறை என எந்த குறையும் இல்லாமல் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றேன் உன் அம்மா pratyangira. அம்மா சொன்னது உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகிய பிறகு நீ இந்த அம்மாவை மறவாமல் உன் அம்மா பிரத்யங்கிராவின் சந்நிதிக்கே புறப்பட்டு வா. அம்மாவின் அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சர்வ நிச்சயமாக எனது இந்த வார்த்தைகள் பலிக்கும். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நீ உன் குடும்பத்தோடு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகின்றாய். உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் கூடிய சீக்கிரம் உன்னை விட்டு விலகிவிடும். இனி நீ சீரும் சிறப்போடு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இந்த பிரத்யங்கிராவின் ஆசிர்வாதம் உன் மீது எப்பொழுதும் நீடித்திருக்கும். நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கைகூடி வரும். ஓம் pratyangira தேவியை போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.